இந்த இளம்பெண்ணுக்கு ஒரு கொடுமை நடந்திருக்கிறது. ஆனால் அதை அவர் சம்பிரதாயம் என்கிறார். என்ன கொடுமை தெரியுமா? இவர் ஒரு பையனையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் அந்த பையனின் தந்தையையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த கிராமத்தில் இருக்கின்ற அந்த குடும்பத்தினரின் வழக்கமாம். எந்த பெண்ணாக இருந்தாலும் தந்தையையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், தந்தையோடும் முதலிரவு கழிக்க வேண்டும், பிறகு மகனோடும் கழிக்க வேண்டும். ஆனால் இவர் மகனின் மனைவி என்றே அறியப்படுவார். இது ஏதோ பாண்டவர் காலத்து பாஞ்சாலி 5 சகோதரர்களுக்கும் திருமணம் செய்து கொண்ட கதை அல்ல. இது இன்று 21ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் நடைபெறுகிற hindu மத சம்பிரதாய திருமணமாம். தந்தையையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், மகனையும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நீ அந்த தந்தையை எப்படி கூப்பிடுவாய் என்று கேட்டால், முதலாம் பதி என்று கூப்பிடுவேன், மகனை இரண்டாம் பதி என்று கூப்பிடுவேன் என்கிறார் அந்த அம்மையார். அந்த வயது முதிர்ந்த முதியவர் மிகுந்த உற்சாகத்தோடு காணப்படுகிறார். அவர்தான் உண்மையில் இந்த பெண்ணை நிறைய அனுபவிப்பார் போல் இருக்கிறது. அதனால் அப்படி தெரிகிறது. பையன் பாவம் பலியாடு போல நிற்கிறான். அவன் பெயரில் திருமணம் செய்துவிட்டு இவர் அந்த பெண்ணை ஏகபோக உரிமை கொண்டாடப் போகிறார். இதுதான் இந்து மத சம்பிரதாயம் என்கிறார்கள், வழக்கம் என்கிறார்கள், சனாதனம் என்கிறார்கள். இப்படிப்பட்ட சனாதனம் இந்தியாவிற்கு, இந்துக்களுக்கு தேவையா? நன்றாக யோசித்து பாருங்கள். இது உங்கள் பெண்ணாக இருந்தால், உங்கள் சகோதரியாக இருந்தால், உங்களது உறவினராக இருந்தால் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? பதிலை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.